ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தமிழ் கண்ணன். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சார்பட்டா பரம்பரை டூ அப்டேட் தந்த ஆர்யா. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரஞ்சித் இயக்கத்தில் ஆர்யா, துஷாரா, பசுபதி மற்றும் பலர் நடிப்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஓடிடி தளத்தில் வெளிவந்த படம்தான் சார்பட்டா பரம்பரை. இப்படம் விமர்சன ரீதியாக பல பாராட்டுகளை பெற்ற ஒரு படம். இப்படத்தின் இரண்டாம் பாகம் பற்றி அறிவிப்பை கடந்த வருடத்தில் வெளியிட்டார்கள். இதற்கிடையில் ரஞ்சித் தங்கலான் படத்தை இயக்கி முடித்து அடுத்த வெட்டுவோம் எனும் புதிய படத்திற்கான பணிகளை மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகிறது. அதனால் சார்பட்டா பரம்பரை டூ எப்போது ஆரம்பமாகும் என்பது தெரியாமலேயே இருந்தது. இந்த நிலையில் சார்பட்டா பரம்பரை டூ பாகத்தின் படப்பிடிப்பு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் துவங்கும் என நடிகர் ஆர்யா ரசிகர்களுக்கு அப்டேட் தந்துள்ளார்.